Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Bank of India. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமெட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ் டு பிரைஸ் டார்கெட்டா நூத்தி இருபத்தி அஞ்சுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல தொண்ணூத்தி எட்டுங்கிற லெவல்ல ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இது ஃபிஃப்டி டூ வீக்கு லோக்கு பக்கத்துல வந்திருக்கு. ஃபண்டமெண்டலா appropriate level of solvency position maintain பண்றாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இப்போ இவனோட இதுல வந்து டெப்ட் to equity one point three இருக்குன்னா அதை நம்ம இங்க கழிச்சிடணும். அப்பதான் புக் வேல்யூல இருந்து அதை கழிக்கும் போது அதுக்கப்புறம் தான் அது மேலே ஏத்துறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம நூறுன்னு வச்சுக்கிட்டா கூட ஐநூறுக்கான வாய்ப்பு இருக்கு. புக் வேல்யூ தியரி பிரகாரம் நமக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத வச்சுக்குவோம். பீட்டா ஸ்கோர் வந்து ஒன் பாயிண்ட் ஃபோர் இருக்கு. அதனால ஹை வாலட்டாலிட்டி. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல அஞ்சு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ரெண்டு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் செல் சொல்லியிருக்கிறாங்க. கேஷ் ஃப்ளோ அனாலி அனாலிசிஸ்ல நம்ம பார்க்கும்போது மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் நெகட்டிவ் கேஷ் ஃப்ளோ தான் இருக்கு. ஆனா இது போன வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை கம்பேர் பண்ணும்போது குரோத் ரேட்ல இருக்கு. அந்த குரோத் ரேட்டுங்கிறது எழுபத்தி ஏழு பர்சன்டா இருக்கு. அதே மாதிரி cash from operating activity operation வந்து பார்த்தோம்னாக்க நெகட்டிவ்ல தான் இருக்கு. ஆனா குரோத் ரேட்டு முப்பத்தி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்படியே இவங்களுடைய பாசிட்டிவா இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சாங்கன்னா இவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மேலே வந்து அது இப்ப கீழே இறங்கிட்டு இருக்கிறது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கலாம். இப்போ பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு இன்க்ரீஸ் ஆகுதானா, ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு இன்க்ரீஸ் ஆகுது. அது வந்து ஃபைவ் இயர்ஸ் சிஜிஆர்ல பத்து பர்சன்ட் ஆகும், த்ரீ இயர்ஸ் சிஜிஆர்ல பதினாலு பர்சன்ட் ஆகும் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ இவனுடைய ஆனுவல் ரிசல்ட் பார்ப்போம். ஆனுவல் ரிசல்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி ரெவென்யூ மிக்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். ப்ராஃபிட் வந்து ரீட்டைல் பேங்கிங்ல இருந்து ஐம்பத்தெட்டு பர்சன்ட் ஆகும், ட்ரெஷரியில இருந்து நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட்டும் ஈக்குவலாக பிரிச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ கோர் பேங்கிங் ஆக்டிவிட்டி தாண்டி இவங்க பண்ணலை, cross banking cross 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 banking activities எதுவும் பண்ணலை.
அதுக்கப்புறம் இவங்க வந்து ஹோல்சேல் பேங்கிங் பத்தின எந்த தகவலுமே இல்லை. ஆனால் இதுல இருக்கு, ப்ராஃபிட் போர்ஷன்ல இல்லை, சேல்ஸ்ல இருக்கு, ஆனால் ப்ராஃபிட் போர்ஷன்ல அதை பத்தின தகவல் இல்லை. சரி, இப்போ இவங்களுடைய ஆனுவல் ரிசல்ட் நம்ம பார்ப்போம். ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்து பார்த்தோம்னா எழுபத்தோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ இருபத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ நம்ம நேர ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டை பார்த்தோம்னா margin operate operating profit margin வந்து இருபத்தோரு பர்சன்டாகவும் எபிட் மார்ஜின் இருபத்தி ஒன்று புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்டாகவும் இருக்கு. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் நமக்கு பத்து புள்ளி நாற்பத்தி அஞ்சுன்னு ஆவரேஜ் லெவல்ல இறங்குது. அப்போ operating profit margin, EBIT margin எல்லாம் நல்லா ஹையா இருக்கு. ஆனால் நெட் ப்ராஃபிட் மார்ஜின் நமக்கு ஆவரேஜ் லெவலுக்குள்ள போயிருக்கு. இபிஎஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்து பதினஞ்சு புள்ளி அஞ்சுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டணும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை கம்பேர் பண்ணும்போது ஆறு ரூபா கூட இருக்கு. ஸோ இப்போ இவன் வந்து இந்த லெவல்ல இருந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறான்னா இந்த இந்த லெவலுக்குள்ளேயே கொஞ்சம் முன்ன பின்ன ஏறி இறங்க போறானாங்கிறத நம்ம பார்க்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து என்பிஏ பார்க்குறோம். கிராஸ் என்பிஏ நாலு புள்ளி தொண்ணூத்தி எட்டு, இது மூணு கீழே வந்தே ஆகணும். அதே மாதிரி என்ஐஎம் பப்ளிக் செக்டார் பேங்க்ல எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ரெண்டுன்னு ரொம்ப கம்மியா இருக்கு. அதனால தான் நெட் ப்ராஃபிட் மார்ஜின் இவங்களுக்கு ரொம்ப கம்மியாகுது. ஸோ இப்போ இவங்க என்ன இபிஎஸ்ல எதிர்பார்க்கிறாங்க பார்க்கும்போது குரோத் வந்து பதிமூணு பர்சன்ட்டுக்கு எதிர்பார்க்கிறாங்க. நம்ம பத் பதிமூணு பர்சன்ட் குரோத் எதிர்பார்த்தா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் பதினாறு புள்ளி ஒன்பதாவும் ஹை எஸ்டிமேஷன் பதினெட்டு புள்ளி ஒன்பதாவும் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான எஸ்டிமேஷன் என்ன போகுதுன்னு பார்த்தோம்னாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான எஸ்டிமேஷன் பதினெட்டு புள்ளி ரெண்டு ஆவரேஜ் எஸ்டிமேஷனும் ஹை எஸ்டிமேஷன் இருபத்தி ஒன்னாவும் இருக்கு. ஸோ இப்போ இந்த ரெண்டு கட்டத்திலையும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒரு ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ ஏறுது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ஏறின ஆறு ரூபா லெவல்ல ஏறல, பாதி அது கொஞ்சமாவது ஏறுது. அப்போ ஒரு ஏத்தம் கொடுக்கும்போது ஒரு புல்லிஷ் ட்ரெண்டாகவும் அது வந்து குவார்டர்லியில அட்ஜஸ்ட் ஆகும்போது கரெக்டிவ் ட்ரெண்டாகவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். இப்ப கரண்டா இவங்களுடைய இபிஎஸ் என்ன பெர்ஃபார்ம் பண்றாங்கன்னு நம்ம பார்க்கும்போது நேர இபிஎஸ் செக்ஷனுக்குள்ள வந்துடுறேன். இவன் என்ன பண்றான் பார்த்தோம்னாக்க இவன் மார்ச் மாசத்துக்கு கம்மியா எடுத்திருக்கிறான், அப்படியே ஸ்லோவா இன்க்ரீஸ் பண்ணி கொண்டு போறான். இன்க்ரீஸ் பண்ணி கொண்டு போய் டிசம்பர் ஹையா வச்சுட்டு மார்ச் மாசத்துக்கு கம்மியா வச்சிருக்கிறான். இது போன வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது நடந்திருக்கு. அதே தான் இங்க நடந்திருக்கா அப்படின்னு சொன்னாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அப்படி நடக்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மாத்திரம்தான் இருக்கு. சரி, நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம எடுத்துக்குவோம். இவன் ரொம்ப ரெண்டு குவார்டரா பதினாலுங்கிற ரேஞ்சில இருந்து பதினஞ்சை உடைச்சு இப்ப பதினேழுங்கிற ரேஞ்சுக்குள்ள வந்திருக்கிறான். பதினேழுங்கிற ரேஞ்சை சஸ்டெயின் பண்ண போறானா இல்ல சப்சிக்வெண்டா இன்க்ரீஸ் பண்ண போறானா? அப்ப இவன் சஸ்டெயின் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க இது எக்ஸிட் வந்து பார்த்தோம்னா நாலு புள்ளி ஆறு இபிஎஸ் எக்ஸிட் ஆகுது. அதனால நாலு புள்ளி ஆறு மினிமம் எடுத்தா தான் இந்த லெவலை சஸ்டெயின் பண்ண முடியும். அதுக்கு மேலே எடுக்கும் போது மாத்திரம்தான் நமக்கு வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்குன்னு காட்ட முடியும். மேலே வந்து ஒரு புல்லிஷ் நம்ம எதிர்பார்க்கவும் முடியும். இல்லை அப்படின்னு சொன்னாக்க கரெக்ஷன் வந்து சப்சிக்வெண்டா ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி இருபத்தி மூணு பர்சன்ட் இறக்கி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி நாற்பது பர்சன்ட் இறக்கி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இருக்கு இங்க கிடைச்ச இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபேர் ப்ரைஸுங்கிறது நூத்தி எழுபத்தி ரெண்டு. அட்லீஸ்ட் ஃபேர் ப்ரைஸுக்காவது வரேன் அப்படின்னு சொன்னா கூட இப்ப இருக்கிறதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பது ரூபா கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எண்பது ரூபாய் எழுபது ரூபா அந்த ரேஞ்சு கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நமக்கு இங்க வந்து இபிஎஸ் உடைய டிடிஎம் வந்து பதினாறு சாரி பதினேழு பதினெட்டு அந்த ரேஞ்சில் நமக்கு கிடைக்குது. அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம வந்து எக்ஸ்போனன்ஷியல்ல என்ன கிடைக்குதுங்கிறத பார்ப்போம். இப்ப இந்த நார்மல் ட்ரெண்டில் இவங்க வந்து ப்ரைஸ் மூவ்மெண்ட் என்னவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாக்க எழுபத்தி மூணுல சப்போர்ட் எடுக்கணும். எழுபத்தி மூணுல சப்போர்ட் எடுக்கலைன்னா அட்லீஸ்ட் முப்பத்தி ரெண்டுலயா சப்போர்ட் எடுக்கணும். அப்ப ரேஞ்ச் வந்து தொண்ணூத்தி எட்டை உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா தொண்ணூத்தி நாலுல சப்போர்ட் எடுக்கணும், இல்லாட்டி எண்பத்தி ஆறுல சப்போர்ட் எடுக்கணும். அதுக்கும் கீழே வந்துருச்சு அப்படின்னு சொன்னா நாற்பத்தி மூணு அந்த ரேஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த லெவல்ல புரிஞ்சுக்கிறோம். ஸோ இப்போ நமக்கு வந்து பார்த்தோம்னா இங்கே இதுல எனக்கு எக்ஸ்போனன்ஷியல்ல எல்லா இடத்துலையும் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட இதுல சார்ட்ல வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். இவன் என்ன பண்ணியிருக்கிறான், அப் ட்ரெண்ட், அதாவது இபிஎஸ் வந்து பாசிட்டிவா போற வரைக்கும் மேலே ஏறிட்டு திருப்பி இவன் கீழே கரெக்ஷன் இறங்கிட்டு இருக்கிறான். இப்ப இபிஎஸ் உடைய ட்ரெண்ட் கொஞ்சம் பாசிட்டிவா தெரியுது. அதனால இவன் வந்து மோஸ்ட்லி இந்த தொண்ணூத்தி நாலுங்கிற லெவல்ல சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி தொண்ணூத்தி நாலுல சப்போர்ட் எடுக்கல அப்படின்னு சொன்னா எழுபத்தி ஒன்பதுக்கு இந்த பாட்டம் லைனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ இப்போ இவன் வந்து நம்மளுடைய எக்ஸ்போனன்ஷியல் சைக்கிள் ட்ரெண்டில் சப்போர்ட் த்ரீ லெவல் வரைக்கும் கரெக்ஷன் இறங்கி இருக்கிறான். ஸோ இப்போ இந்த சப்போர்ட் த்ரீ லெவலோட மிட் பாயிண்ட்லயும் இல்லை பாட்டம் பாயிண்ட்லயும் சப்போர்ட் எடுக்கணும். அப்படி எடுத்தா அப்படின்னு சொன்னோம்னாக்க மேலே அடுத்த கட்டத்துக்கு பார்க்கலாம். அதை கீழே எழுபத்தி ஒன்பது கீழே உடைச்சிட்டான்னா மிட் பாயிண்ட் அறுபத்தி ஆறு இருக்கு. அதுக்கும் கீழே வந்தான்னா சப்போர்ட் ஃபோர் வந்து ஐம்பத்தி நாலு டு முப்பத்தி அஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இவன் கொண்டு போற மாதிரி பதினேழு பதினெட்டுன்னு எடுத்துட்டான்னா மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். ஸோ இப்போ இவன் வந்து மேலே ஏறினான்னா என்ன ஸ்கோப் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்க நூத்தி இருபத்தி எட்டு இந்த எஸ் த்ரீக்கும் எஸ் ஃபோருக்கும் நடுவுல இருக்கக்கூடிய ஃபிகரான நூத்தி இருபத்தி எட்டை உடைக்கணும். அப்படி உடைச்சா அப்படின்னு சொன்னாக்க நடுவுல வந்து இவன் இந்த இடத்துல என்ன பிஹேவியர் பண்ணியிருக்கிறான்னா இந்த நூத்தி தொண்ணூத்தி மூணு, அதாவது எஸ் டூ ரேஞ்சான நூத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து நூத்தி தொண்ணூத்தி மூணுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இப்போ எஸ் டூ ரேஞ்சில் இருக்கக்கூடிய நூற்றி நாற்பத்தி ஏழு, நூற்றி தொண்ணூற்றி மூணு, அதோட மிட் பாயிண்ட் நூற்றி எழுபது, இதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. Mid point to mid point போறேன் அப்படின்னு சொன்னா மிட் பாயிண்டான நெக்ஸ்ட் மிட் பாயிண்டான இரநூத்தி இருபதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிரி புதிரியா எடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க முந்நூ இரநூத்தி ஐம்பதோ முந்நூறுக்கோ வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் இவன் ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் மேலே ஏறுறான். ஒரு ஸ்டெப் ஏறிட்டு அந்த ஸ்டெப்புக்கான கரெக்ஷன் எடுத்துட்டு திருப்பி மேலே ஒரு ஸ்டெப் ஏறுறான். ஸோ இப்போ இந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் வந்து இந்த தடவை பாசிட்டிவான இபிஎஸ் எடுக்கும்போது இந்த எஸ் டூவை உடைச்சு மிட் பாயிண்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்கள்.